அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முடிந்தது குரோதி வருடம். எதிரியோடு சண்டை போட்டது, கடனோடு போராடியது, நோயோடு கஷ்டப்பட்ட காலகட்டம் முடிந்தது. பிறக்கப் போகும் தமிழ் புத்தாண்டின் மூலமாக சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன நல்லது பிறக்கப் போகுது, இந்த பதிவில் விரிவாக விளக்கம் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் sanipeyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. Kumba rasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி Rahu பகவான். இந்த Rahu பகவான் இப்போ மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று பிறக்கிறது. அதுவும் திங்கட்கிழமை அன்னைக்கு குரோதி வருடம் முடியுது. ஸோ அடுத்த Tamil puthandu உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? குரோதி வருடம் அப்படின்னாலே எதிரி, கடன், நோயெல்லாம் குறிக்கக்கூடியது. அதுகளோட போராடி சண்டையிட்டு தான் உங்களோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போது Rahu பகவான் உங்களுடைய மீன ராசியிலேயே ஜென்மத்திலேயே இருக்கிறார். Kumba ராசியில் யாரும் இல்லை. ஆனால் Kumba ராசியில் இருக்கக்கூடிய Sani பெயர்ச்சி அடைஞ்சு மார்ச் இருபத்தி ஒம்போதில் மீன ராசிக்கு போயிறாரு. ஆனால் மீன ராசியில் இருக்கக்கூடிய Rahu மே மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வந்து சேருகிறார். ஸோ இதனால் என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்கள் நினச்சதை நடத்தி முடிக்க போகிறீங்க. முக்கியமாக நண்பர்கள், உறவுகள், வாழ்க்கை துணை இவர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்க போகுது. அவங்ககிட்ட இருந்து நீங்கள் எதை எதிர்பார்த்தீங்களோ அது நடக்கும், கிடைக்கும். இதில் உங்கள்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்தினவங்க அவங்க திருப்பி கொண்டு வந்து பணத்தை கொடுக்கறதுக்கும், திருடு போன பொருள் கிடைப்பதற்கும், பிரிந்து போன உறவு வந்து சேர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த மீன ராசியில் புதன் நீசமடைந்திருக்கிறார் இந்த வருட தொடக்கத்தில். அப்படி பார்க்கும்போது தேவையில்லாத காதல் சமாச்சாரம் விலகுங்க. படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆனால் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு உங்களுக்கு தாராளமான முறையில் வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ முக்கியமாக வழக்கு விஷயம், சொத்து பத்திரங்கள், டாக்குமெண்ட்டு போன்ற விஷயத்தில் ஏற்பட்ட பிழைகள், பிரச்சனைகள் சரியாகும். இப்போது Sukran உச்ச நிலையில் தான் அங்கேயே இருக்கிறார் மீன ராசியில். உங்களுடைய கும்பத்திற்கு அது இரண்டாம் வீடு. அப்போது உச்ச Sukran மூலமாக கண்டிப்பாக புதிய வீடு, கட்டிய வீடு வாங்குறதுக்கு யோகமும், டூ வீலர் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு பாக்கியமும் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், அதுக்கு உண்டான யோக காலகட்டங்களை Sukran கொடுக்கிறாரு. சூரியன் வழக்கம் போல் மேசராசியில் உச்ச நிலையிலிருந்து ஆரம்பிப்பார். சூரியன் உங்களுக்கு யார் அப்படின்னா ஏழாம் வீடான சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால் வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு சாதகமான பலன் நடக்கும். அதேபோல் அரசாங்க வழியில் சில நன்மைகள் கிடைக்கும். அரசாங்க வேலை பெறுவதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு அதற்குண்டான யோக காலகட்டங்கள் உங்களுக்கு வருகிறது. மேலும் Guru பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே மாதம் அவர் பெயர்ச்சி அடைஞ்சு போகிறார். ஸோ அது உங்களுக்கு ஐந்தாம் இடம் மீது. அப்படி செல்லக்கூடிய Guru ஒன்பதாம் பார்வையாக உங்கள் Kumba ராசியை பார்க்குறாரு. அந்த ராசியில் இருக்கக்கூடிய Rahu வை பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக காதல், பிள்ளைகள் போன்ற விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். எதிர்பாராத புதையல், ஆன்மீக வழியில் ஒரு நன்மை, லாட்ரி டிக்கெட் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. புதிய தங்கம் அல்லது கார், வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு யோகங்கள் இங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் குருவருள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேலும் sevvai நீசம் அடைந்திருக்கிறார் கடகராசியில் ஆறாம் வீட்டில். sevvai நீச அடைந்திருக்கக்கூடிய வேளையில் Tamil puthandu பிறந்திருக்கின்ற ஒரு காரணத்தினால் சகோதர சகோதரி வழிகளில் இருந்த பிரச்சனை, தொந்தரவு, அவர்கள் மூலமாக இழப்பு போன்றவைகள் உங்களுக்கு குறையும். அடுத்து விற்க முடியாத லேண்டை விற்கக்கூடிய யோகம் உண்டு. அப்போது Tamil புத்தாண்டில் சதய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு லேண்டு விற்கக்கூடிய, வீடு விற்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதனால் லாபங்கள் பார்ப்பீங்க. ஸோ வியாபாரம் என்பது, அதாவது விற்பனை சம்பந்தமான வியாபாரங்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக பெருத்த லாபம் கிடைக்கும். அதே போல் வேறு மாநிலம் சென்று ஒரு வியாபாரம் தொழில் பார்க்குறது, பயணங்கள் பண்ணி ஒரு வியாபாரம் தொழில் பார்க்குறது போன்றவற்றின் மூலமாக லாபங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு உண்டான யோக காலகட்டம் இருந்து. ஸோ இதில் உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எலக்ட்ரிக்கல் இபி லைனில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பயப்பட தேவையில்லை. மேலும் உங்களுடைய Kumba rasi சதய நட்சத்திரத்திற்கு ஏழாம் வீட்டில் சிம்மத்தில் Ketu மே மாதத்துக்கு பிறகு வந்து அமரப்போகிறார். அதனால் ஆன்மீகம், மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த தொடர்புகளால் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. ஸோ மேலும் இதில் நான் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது, உங்களுடைய நட்சத்திராதிபர் Rahu பகவான் உங்களுடைய Kumba ராசியில் வந்து அமர்றாரு. அதுதான் பெரிய பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ ராகுவான் ஜென்மத்தில் வந்து அமர்ந்தால் நிச்சயம் பயணங்கள் அதிகரிக்கும், போக்குவரத்து அதிகரிக்கும், எதிர்பாராத பணப்புழக்கங்கள் ஏற்படும். சரிங்களா? கமிஷன் அடிப்படையில் வியாபாரத்தில் பெருத்த லாபங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கெல்லாம் யோகம் இருக்குது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக காளி துர்க்கை அம்மனுடைய வழிபாடை தவறாமல் பண்ணுங்கள். நன்மைகள் நடக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த வருடம் பணப்புழக்கத்தின் காரணமாக கடன் பிரச்சனை குறையும். ஜென்மத்தில் Rahu வர்றதுனால நோய் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மேலும் ஏழில் Ketu இருக்கனால எதிரிகள் அடங்குவார்கள், எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் ஓடுவார்கள். ஸோ இந்த மூணு நன்மைகள் நடக்கும். வாய்ப்பை விட்டுறாதீங்க, பயன்படுத்திங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.